ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். டுடே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பெருமாளோட அஞ்சாவது நாலாவது வாரம் விரத சாப்பாடு. இன்றைக்கி தான் இலை போட்டு படைச்சிருக்கேன். அப்புறம் மித்த நாள்லாம் வந்து கடைக்கு போயிடுறதுனால சீக்கிரம் படைச்சிட்டு லஞ்சு மட்டும் தான் காமிச்சேன். இந்த வாரம் வந்து இலை போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது புடலங்காய் சாம்பாருங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், ஒரு வத்தல், அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியலுங்க. அப்புறம் பெருமாளுக்கு 5 விளக்கு, 5 முக குத்து விளக்கு ஏற்றியாச்சுங்க. செவ்வாழைப்பழம், ஆரஞ்சு எல்லாம் வச்சு இப்படி தான் சாமி கும்பிட்டுக்கோங்க. எல்லா சாமியும் சேர்த்து கும்பிட்டுக்கோங்க. இதுதாங்க எங்கள் வீட்டில் டுடே லஞ்சுங்க. இது வந்து ராகி புட்டு, இது இனிப்பு, இது பெருமாளுக்கு பிடிச்ச பொரிமா, அதுவும் செஞ்சுருக்கேன். அது இட்லி அரிசியை வந்து ஊற வச்சு அரை மணி நேரம் ஊறிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதையெல்லாம் நல்லா வறுத்து கொஞ்சமாக பாவு காய்ச்சி செய்யணுங்க. டுடே இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. ஓம் போட்டுட்ருக்கேன். 3 தடவை ஓம் போட்டுக்கலாம். பெருமாளே ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ரசம் வச்சுருக்கேங்க, தயிர் எல்லாம் இப்போ திருப்பியும் காமிக்கிறேன் உங்களுக்கு சாமி கும்பிட்டு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் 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 நமோ நாராயணா. சரஸ்வதி தாயே, லட்சுமி தாயே, விநாயகர் பெருமானே, எல்லாரும் சேர்ந்து எங்களை நல்லா வழிப்படுத்துங்கப்பா. ஓம் நமோ நாராயணா, நாராயணா, நாராயணா. எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்கப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணுவோங்களா? டுடே லஞ்சு பார்த்துருங்க. சிவபெருமானுக்கும் காமிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டோம். டுடே லஞ்ச் பார்க்கலாம் வாங்க. Thank you friends. பாருங்கள் புடலங்காய் குழம்பு, அப்புறம் பாருங்கள் தலை தலை தலைன்னு தக்காளி, அந்த புடலங்காய் கடலப்பருப்பு ரசம், அதுக்கப்புறம் பாருங்கள் பொரிமா நெரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பீன்ஸ் பொரியல், இது உருளைக்கிழங்கு, இது ஒயிட் ரைஸுங்க.